ஒரு ஆய்வை மேற்கொண்டார்கள். ஒரு குடுவையை தேர்ந்தெடுத்து அந்த குடுவைக்குள் நிறைய ஈக்களை போட்டு மூடி வைத்து விட்டார்கள். ஒரு 3 நாட்கள் இந்த குடுவையை திறக்கவில்லை. 3 நாட்கள் கடந்த பின்பு அந்த குடுவையினுடைய மேல் பகுதியை திறந்தால் எந்த ஈக்களும் வெளியே செல்லவில்லை. அது வெளியே செல்லவில்லை என்பது மட்டுமல்ல, அந்த குடுவையை அகற்றினாலும் அதனுடைய உயரத்தை கடந்து அந்த ஈக்கள் பறப்பதற்கு மனமில்லை. அந்த ஈக்களுடைய குழந்தைகளும் அதே அளவுக்கு தான் பறந்து கொண்டிருக்கின்றன. இந்த ஆய்வை செய்துவிட்டு சொல்வார்கள், பல நேரங்களில் இந்த குறுகிய எண்ணங்களால் நாம் சீரழிந்து போகிறோம். உயர்ந்த எண்ணங்களுக்கு கடந்து செல்வதற்கு நமக்கு மனம் இல்லாமலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவேதான் சொன்னேன், ஈக்களிடமிருந்து கற்றுக்கொள்வோம்.